அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode. அந்த பாயை ஃபாலோ பண்ணிட்டு சூர்யாவும் அவங்களுடைய அத்தை கோடீஸ்வரியுமே கிளம்பி போகிறாங்க. இங்கே தாத்தா ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. பாட்டி அதை போய் பார்த்து சமாதானப்படுத்திட்டு வராங்க. ராஜலட்சுமி, என்னத்தா ஆச்சு? உண்மையிலே வந்து இந்த வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இருக்கான்னு கேட்டால் இல்லை ராஜலட்சுமி, ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. சந்தோஷங்கள் நிம்மதி எதுவுமே இல்லை, எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை ஏன் அத்தை இப்படி கவலைப்படுறீங்க? பின்ன வேற எப்படி கவலைப்பட சொல்கிறீங்க? சொல்லு ராஜலட்சுமின்றாங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு ஓமம் வளர்க்கணும், அதை வளர்த்தா மட்டும்தான் நம்ம நினச்சது நடக்க முடியும். சரிங்க அத்தை, நல்ல நாளை குறித்து அதை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதை பற்றி மகா கிட்டேயும் ஐஸ்வர்யா கிட்டேயுமே சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிடலாம், ஆமாம் அது ஒன்று தான் இது அப்படின்ற மாதிரி வந்து கொ கொடீஸ்வரி அதாவது சித்ரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. போதும் நிப்பாட்டுறீங்களா, எதுக்காக இப்படி பேசுறீங்க மகா சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா, இங்கே பாரு மகா, என் அத்தைக்கு வேறு வேலை இல்லை, அவங்க அப்படிதான் பேசுவாங்க புத்தி கெட்டு போய், நீங்கள் என்னடனா அதை பெருசாக எடுத்துட்டு இருக்கீங்க, அவங்க பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா பார்த்தீங்கன்னா மீட் பண்ணி சங்கீதா கிட்ட பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டு வந்து வந்துட்டாங்க போலன்னு வெளியே வராங்க. சூர்யா கோடீஸ்வரி வராங்க. நீ தான் அதை பணம் கொடுக்குறவங்க, ஆமாம் உள்ளே வாங்கன்றாங்க. சார் எங்கே சார் கேமரா இது எதுவுமே காணும், ஓ நீங்கள் வேறு ஏதாச்சும் பிளான்ல எடுக்கிறீங்களா? ஆமாம் ஆமாம் அப்படின்றாங்க. அப்புறமா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சங்கீதா எங்க, நீங்கள் யாரு, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடா, இங்கே எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. அப்புறம் அந்த பாய் அங்கிறது தப்பிச்சு ஓடிடுறாங்க. மாப்பிள்ளை எனக்கு ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு அவனை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு இடத்துல போய் சங்கீதா கால் பண்ணுறாங்க. சொல்லு மதன் என்னாச்சு? இது மாதிரி வந்து இப்போ வயசான ஒருத்தரும் ஒரு பாயும் வந்து என்னை பிடிச்சி பயங்கரமாக அடிச்சுட்டாங்க, உண்மையை சொல்லிடான்னு கேட்டாங்க. நான் இது மாதிரி இடத்துல இருக்க வந்துடுன்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. சரி மதன் வந்துடுறேன். உடனே அனாமிகா என்னாச்சுன்னு உடனே, இல்லை என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சா, நான் கிளம்புறேன் மேடம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இல்லையே ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் இந்த அளவுக்கு பத்திரமா போகிறா, வேற யாருக்கு மறைக்கிறாளா நம்மக்கிட்ட அப்படின்னு அனாமிகா யோசிக்கிறாங்க. அப்புறம் உடனே வந்து சித்ரா கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க மேடம்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ எங்கே போய்கிட்டு இருக்க, ஏதோ என்கிட்ட மறைக்கிறேன்னு மட்டும் தெரியுதுன்னு சித்ரா சொல்கிறாங்க. இங்கே பாரு சங்கீதா, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லு, பிரச்சனை உனக்கு தான் உடனே நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து பாவம் நினச்சி போனேன்னா ஆபத்தில் மாட்டிப்ப, அதனால சொல்கிறத கேளு, வேற யாராச்சும் கூட வந்து மதனுடைய வாய்ஸில் பேசியிருக்கலாம் இல்லையான்றாங்க. அது சரிங்க ஆண்டின்னு சொல்லிட்டு நான் போகிறது தப்புன்ட்டு போயிடுறாங்க. அப்புறம் விசாரிக்கும் போது உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர்னு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.